அனைவருக்கும் வணக்கம் சற்று வெளியான முக்கிய அறிவிப்பு பெண்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு ரூபாய் மூன்று லட்சம் நிதி உதவி குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி உள்ளன இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நாடு முழுவதும் பெண்களின் நலனுக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு சலுகைகளையும் திட்டங்களையும் செயல்படுத்தி வருகின்றன அந்த வகையில் பெண்கள் சுயமாக சம்பாதிக்க பெண்கள் மேம்பாட்டு கழகத்தின் கீழ் இந்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம்தான் உத்தியோகினி திட்டம் இந்த திட்டமானது தொழில் முனைவோர் தொழில் தொடங்க தேவையான நிதி உதவியை பெற ஊக்குவிக்கிறது பெண்கள் தொழில் செய்வதற்கு இந்த கடனை பயன்படுத்தி பல்வேறு துறைகளில் தங்கள் தொழிலை தொடங்க பயன் உள்ளதாக இருக்கும் அரசு வங்கிகள் உள்பட நிதி நிறுவனங்களுக்கு சமூகத்தின் பல்வேறு பெண்களுக்கு வட்டியில்லா கடன் வழங்க முடிவெடுத்துள்ளது கடன் தொகை இந்த திட்டத்தில் அதிகபட்சமாக மூன்று லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது வட்டி விகிதம் சிறப்பு பிரிவினருக்கு அதிக மானியம் அல்லது வட்டியில்லா கடனை வழங்க வேண்டும் என்பது இந்த திட்டத்தின் நோக்கமாக இருக்கிறது தகுதிகள் பதினெட்டு வயது முதல் ஐந்து வயது வரை உள்ள பெண்கள் இந்த திட்டத்தில் பயனடையலாம் குடும்ப வருமானம் ஒன்றரை லட்சம் அல்லது அதற்கு குறைவாக இருக்க வேண்டும் குடும்ப வருமானம் விதவைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கிடையாது பொதுவாக ஒரு கடனை வாங்குவதற்கு செயலாக்க இத்திட்டத்திற்கு கிடையாது ஏழை பெண்கள் விதவைகள் மாற்றுத்திறனாளிகள் பெண்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் வட்டியில்லா கடனை பெற முடியும் இத்திட்டத்தின் மூலமாக எண்பத்தெட்டு சிறு சிறு தொழில்கள் மற்றும் விவசாய துறையில் பெண்கள் தொழில் செய்பவர்களுக்கு வட்டியில்லா கடனை வழங்குகிறது மானியம் எவ்வளவு கடன் தொகையில் முப்பது சதவீதம் வரை மானியம் கிடைக்கிறது இதன் மூலம் கடனை திருப்பி செலுத்துவதில் உள்ள கஷ்டத்தை குறைக்கிறது தேவையான ஆவணங்கள் ஆதார் அட்டை பிறப்பு சான்றிதழ் பாஸ்போர்ட் அளவு புகைப்படங்கள் இரண்டு ஜாதி சான்றிதழ் வருமான சான்றிதழ் வங்கி புத்தகத்தின் நகல் விண்ணப்பிப்பது எப்படி இந்த திட்டத்திற்கான விண்ணப்பங்கள் அந்தந்த மாவட்டத்தின் மகளிர் நல மேம்பாட்டு நிறுவனத்தில் பெற்று பூர்த்தி செய்து தேவையான ஆவணங்களை இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும்